சாமி வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்துட்டு இருக்கு?
சாமி வீதி உலா வருது.
அவங்களே சொல்லுவாங்க என்ன வந்துட்டு இருக்கு.
சாமி வீதி உலா வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வந்த உடனே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். எங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி திரும்பி போச்சு. அச்சோ அச்சோ, ஊப்ஸ் ஊப்ஸ் ஊப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மொக்க வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போயிடுச்சு அந்த பக்கமா?
பக்கத்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கத்துக்கு போயிடுச்சா?
நம்ம மொக்க வாங்கிட்டோம்.
இன்னைக்குன்னு பார்த்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து சாமி ஊர்வலம்
ஆமாம் பாருங்க, மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து ஊர்வலம், ஆனால் மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கு.
சாயந்தரத்துல இருந்து பெஞ்சிட்டு இருக்கு.
அதிர்ஷ்ட அதிர்ஷ்டா சாமி வருது. அடையாமா நானே வருதுன்னு நினச்சி ஆர்வ கலரில் வெளியே போனேன். பிள்ளையார் கோயில் ஆப்போசிட் சந்தில் திரும்பிடுச்சு. இன்னும் ஒரு சைட் ஹாய் ஹாய் எப்படிக்க. இன்னும் 10 மினிட்ஸில் 20 மினிட்ஸில் வந்துடும். பிள்ளையார் கோயில் ஆப்போசிட் சந்து போயிருக்கு. அப்படி போய் ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி வரும்னு நினைக்கிறேன். அப்போ பார்க்கலாம். ஓகே, நான் வேற ஆள் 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 வச்சு ஆர்வ கோளாறு லைவ் ஆன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆர்வ கோளாறு.
பார்த்தா செம்ம மொக்க, ரொம்ப பெரிய மொக்க வாங்கிட்டேன். நான் வேற வாங்க போய் பார்க்கலான்னு வேற போனேன். இவ்வளோ நேரம் அங்கே வந்து தெரிஞ்சுதுமா, இப்போ பார்த்தா தெரியல.
அந்த நைட்டு பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க.
பட்டாசுலாம் வெடிச்சாங்க, அதனால தான் நான் போனேனே. பார்க்கலாம், ஓகே பார்க்கலாம். பட்டாசு வெடிச்சதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போனேனே. கடைசியில் திரும்ப
யார் யார் ஏரியாலலாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு?
யார் யார் யாரெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய மொக்க வாங்கினேன் தெரியுமா இப்போ நான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் ஊர்ல திருவிழா நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு, நடக்க போறது? உங்க ஏரியாலாம் மழை பெஞ்சிட்டு இருக்கா?
ஹாய், மழை பெஞ்சிட்டு இருக்கா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
எங்க ஏரியாலலாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆமா, எங்க ஏரியாலலாம் மழை பெஞ்சிட்டே இருக்கு. அப்ப கரெக்டா சாமி திருவிழா அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் மழை பெய்யுமே. My area rain. ஏய், உன் ஏரியாவே ஏரியா, ஏதோ இங்க என் வீடு அங்க உன் வீடு. My area ரெயினா. அதியோ அதிர்ஷ்டா அதிர்ஷ்டா.
மழையில பாரு எல்லாம் பூனை குட்டிங்க என்ன பண்ணுதுங்க?
பூனை வீடு என்ன பண்ணிட்டு இருக்கு பார்க்கலாமா? ஸ்ரீலங்காவா? உங்க ஊர்லயும் ரெயினா? ஓ ஓகே, ஸ்ரீலங்கா.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமா, எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஒரு லைக் போடுங்க.
கிரிஞ்சா பண்ணாதீங்க. ஸோ பாருங்க, நம்ம பூனை வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு.
மழைக்கு அடக்குடக்கமா இருக்காரு.
அவங்க ஊர்ல ரெயின் வரலனா தான் அதிசயமா. அப்படி அப்ப எப்பவுமே அங்க மழை பெய்யுமா ஃப்ரெண்ட்? உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து வெளியே நேரத்துக்கு இங்கதான் இருந்திருப்பாரு. ஆனா அவரு இப்ப மழை பெய்யறதுனால டீசெண்டா உள்ள போயிட்டாரு.
இந்த மூணு குட்டிங்களை காணுமே. இந்த ஒண்ணு அது மேல படுத்துட்டு இருக்கு பாரு.
காணும், அதான் தேவை. ஒண்ணு பாத்தீங்களா எது மேல போய் படுத்து தூங்கிட்டு இருக்குன்னு? எப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, எப்பவுமே ஈவினிங்ல மழை பெய்யுமோ? ஓகே. நாங்க சென்னை. பாருங்க மழை பெய்யுது. இன்னும் சாப்பிடல. சி, இன்னும் சாப்பிடலன்ற பாருங்க.
சாப்பிடலையா? கோவில்ல பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். மாமாமா ஃப்ளோல விளையாட்டம்மா. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கொடுத்தாங்க. ஸோ நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். அது எப்படி எங்கள் கேங் நாங்களே வேணானாலும் எங்கள் கேங்கில் அதிர்ஷ்டான்னு ஒரு பொண்ணு இருக்கா. இப்போ கூட லைவ்ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இழுத்துட்டு ஓட்டுருவா தெரியுமா? ஆனால் இதுக்கு அதிசயமாக நான் போய் அவ்வளோ ஃபர்ஸ்ட் போய் கூப்பிட்டேன்.
அவ இன்னைக்கு கூட்டிட்டு போல, நீ தான் கூட்டிட்டு போன அவள.
நான் கூப்பிட்டு போனேன். கோயிலில் பிரியாணியா? ஆமாம், நீங்கள் வந்து யோசிக்கலாம், கோயிலில் வந்து எப்படி பிரியாணி போடுறாங்கன்னு.
இது அம்மன் கோவில்.
இது வந்து அம்மன் கோயில். அதனால 2 நாள் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், பிரிஞ்சு ஓடிட்டு இருந்தது. இன்னைக்கு தான் வந்து எங்கள் ஊரில் திருவிழான்றதுனால இன்னைக்கு வந்து பிரியாணி, அதாவது நான்வெஜ் இன்னைக்கு வந்து போடுவாங்க. எப்போவுமே சிக்கன் குழம்பு போடுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி.
நைட்ல கும்பம் அந்த இது போடுவாங்க, அப்ப போடுவாங்க சிக்கன் குழம்பு மீன் குழம்புலாம்.
அப்போ போடுவாங்க. இப்போ அந்த அளவுக்குலாம் இல்லை. ஏன் உங்க ஊர்ல இருக்க கோயில்லலாம் போட மாட்டாங்களா நான்வெஜ்ஜு?
எல்லார் ஊர்லயும் யார் யார் ஊர்ல எல்லாம் திருவிழா நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு.
உங்க ஊர்லலாம் திருவிழா முடிஞ்சிச்சா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். பாருங்க மழை அப்படியே இன்னும் பேஞ்சிட்டே தான் இருக்கு. எங்க
கரெக்டா இன்னைக்கு திருவிழா அன்னைக்கு நல்லா மழை பெய்யும். அம்மன் கோவில் திருவிழா போதும் அப்படிதான் ஆச்சு.
திருவிழா அன்னைக்கு மழை பெய்யுது.
ஆலவட்டம்மன் கோவில் திருவிழா போதும்.
எங்க ஊர்ல கூட அம்மன் கோவில்ல கூட பொங்கல் புளியோதரை தான். So I don't like it. ஐயோ, சரி அப்ப நீங்க வந்து எங்க ஊருக்கு வந்துருங்க. எங்க ஊர்ல வந்து பிரியாணி போடுவாங்க, சாப்பிடலாம்.
அது
அசல் மலரா கேமிங் ஹாய்க்கா. ஹாய் அதிர்ஷ்டா. Hey not me bro. Bro நீ தான் ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்ட? ஹாய் அதிபன், என்ன பண்ற?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஜி நான் ஒரு மொக்க வாங்கிட்டேன் ஜி. நான் வந்து எங்க சாமி வருதுன்னு நினச்சி வந்தேன் ஜி. பார்த்தா பக்கத்து தெருவில் திரும்பிச்சு ஜி. எவ்வளோ பெரிய மொக்க தெரியுமா? அவசர கொலை லைவ் வேற ஆன் பண்ணிட்டு ஓடினேன் ஜி. ஸோ எங்க பக்கத்து ஊர்ல திருவிழா, நான் அந்த என்னது பசங்களுக்கு எனக்கு செட் ஆகாது. ஸோ திருவிழா போகல. ஓ அப்படியா, ஓகே. அசல் ஏதாச்சும் லாஃபிங் இமோஜி. இங்க பாருங்க, இவங்க வந்து ஆர்வ கோளாறுல தட்டுலாம் வேற எடுத்துட்டு வந்தாங்க தெரியுமா?
கரெக்டா? என்னது?
தட்டு அம்மா.
ஆ ஏன் ஏன் ஏன்
பேசிக்கிட்டே வந்துட்டு இங்க ஹைட்டா இருக்கிறத மறந்துட்டேன், மேல ஏறிட்டேன். ஆர்வ கோளாறு இப்படியே பின்னாடி போய் முட்டிக்கிட்டேன்.
நீ ஆர்வ கோளாறு, என்ன போய் ஆர்வ கோளாறுன்ற?
அக்கா சாப்பிட்டியா? ஜி என்ன ஜி இப்படி சொல்ற? நம்ம தான் ஒன்னா தானே உட்காந்து சாப்பிட்டோம், திருப்பி சாப்பிட்டியான்னு வந்து கேட்கறான். நான் அதோட சாப்பிட்டதோட சரி.
அடுத்த ரவுண்டு பிரியாணி சாப்பிட்டியா தீபன்?
ஹாய் மம்மி, உங்களுக்கு தான் ஹாய்.
ஹாய்.
சாமி வருது போ. ஜி நீ வேற. ஆ லைவ் லைவ்
லைவ் போடுறோம். சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டீங்களா?
இல்லை, நீங்களும் சாப்பிடலையா?
வாங்கிட்டு வந்தோம்.
இருங்க, மறுபடியும் சாமி வருதான்னு போய் பார்க்கலாம்.
தட்டுல கொடுத்தாங்க.
இருங்க, ரிவர்ஸ் கேமராங்க. பாருங்க, மழை எப்படி பெய்யுது பாருங்க.
தட்டுல போட்டேன். நான் பிரியாணி கொஞ்சம் போட்டேன். வந்தாச்சு. சரி, சாப்பிட்டு வந்துருவோம்னு பார்த்தா அப்படியே
இங்க பாருங்க, அப்படி போயிடுச்சு.
பார்த்து மழை வர பெய்யுது.
சாமியே எங்க இல்லை.
அதான் நின்னு கூட சாமி கும்பிட முடியாது. கட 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 கடன்னு திருப்பிடுவாங்க.
அக்கா சாமி போயிடுச்சு, போயிடுச்சு இல்லை போயிடுச்சு.
ஆமா, இனிமேல் மழை சீசன் தானே, எந்த டைம்ல மழை பெய்யும்னு தெரியாது.
பார்த்து சொல்லுங்க. ஐயோ, டிஸ்பிளே ஃபுல்லாக தண்ணியாயிடுச்சு.
ஆலவட்டம் கோவில்ல போன வாரமும் மழை பெஞ்சுது திருவிழாம் போது.
ஓகே, ஐயோ ஜூம் பண்ணிட்டேன்.
இந்த வாட்டியும் மழை பெஞ்சிச்சு. எங்க
ஓகே,
ஆமா ஆமா.
உங்க நேம் என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
பசங்க சாப்பிட்டாங்களா? அண்ணா
தவக்கல் கீழே இருந்தா?
அதுலையா?
டேய் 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 டேய், போய் சொல்லாதடா.
சரி சரி, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
இப்பதான்டா பாத்துட்டேன், அங்க தவளையே இல்லையேடா. ஜி இல்ல ஜி, நீ வேற ஏன் ஜி? வேணா நீயே பாரு, அங்க பாருங்க.
அவ்வளவுதான், இதோட அடுத்த வருஷம்.
இல்ல பாருங்க, ரொம்ப பெருசா பரவாயில்ல சொல்லுங்க.
3 நாள் லீவு கடகடன்னு ஓடிடுச்சு. லீவ் விட்ட மாதிரி ஆமா. எங்க அதுங்க படிக்கிறாங்க?
பாருங்க, மழையில போய் போனை வச்சுட்டு
லேட் ஆகும்பா, வந்துட்டு இப்படி சுத்திட்டு வரோம்ப்பா.
ரொம்ப பெருசா பரவாயில்ல சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
இந்த தெரு வழியா வரும். நேத்து வந்தது இல்ல கரகம், அப்படிதான் போயிட்டு இந்த தெரு வழியா வரும்.
ஃபுல்லா தண்ணி. நானே சும்மா சன்ஸா சும்மா சொன்னன்றியோ.
இந்த தெரு வழியா வந்துட்டு போயிட்டு திரும்ப அங்க வந்து வரும். அப்படி போயிட்டு அப்படி வரும். போன வாட்டி நேத்து கரகம் அதான் முடிஞ்சிச்சு.
ஐடிகேஜி. ஓகே, நம்ம எல்லாரும் நெக்ஸ்ட் ஒரு நல்ல லைவ்ல பார்க்கலாம்.
நான் சூர்யா சாப்பிட்டியா?
சந்தோஷ் யாரு நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லு பாய் சொல்கிறேன்.
Bye friends.
Bye. So bye friends, நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல லைவ்ல பார்க்கலாம். டாடா, பை பை. நெக்ஸ்ட் ஒரு நல்ல லைவ்லலாம் இல்லை, இன்னும் ஒரு வித்தின் ஆஃப் அன் ஹவர்ல வந்து ஒரு லைவ் வரும். அதாவது நம்ம பார்வை கோளாறுல ஒரு சாமியை வீடியோ எடுக்க போனோம் பார்த்தீங்களா, அந்த ஆர்வ கோளாறுல கொஞ்சம் முன்னாடியே லைவ் ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஒரு வித்தின் ஆஃப் அன் ஹவர்ல எப்படியோ லைவ் வரும், அந்த லைவ்ல பார்க்கலாம். ஓகே, அப்படி clear. Okay, bye bye. அசல் மாரா gaming, bye G, bye G, bye.
ஆஹா,
எல்லாரும் நெக்ஸ்ட் ஒரு நல்ல லைவ்ல பார்க்கலாம். டாடா.
அப்படியா?
அது போடுறோம்.
நீங்க போய் சொல்லிருக்கலாம்ல போட போறாங்கன்ட்டு.
வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல லைவ் வந்துடும், மிஸ் பண்ணுறாதீங்க. அப்போ பார்க்கலாம் நம்ம எல்லாரும்.
போடவே இல்லையா?
ஓகே, டடா.
அதான் மத்தியானம் கூழ் ஊத்தும் போது சாமி வருதுல்ல.
ஆ.
அதே போல.